அம்மா பாட்டில் என் பொழப்ப பாப்பா வந்த இடத்துல நீ வேற வந்தாலும் நிக்கிற. அமி குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, பொட்டுல குத்துறது, அமி குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, பொட்டுல குத்துறது, ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது.
என்னது என்னது ஒண்ணும் கேட்கலையே. மூணாவது வார்த்தை.
ஏம்மா என் பொழப்ப பாப்பா வந்து அந்த இடத்துல நீங்க வந்து என்னை இடைஞ்சல் பண்ணிட்டீங்க.
என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க. நீங்க தான் வந்த இடத்துல என்னைய இடைஞ்சல் பண்றீங்க.
என் பொழப்ப நான் எப்படி பார்க்க போறேன், என்ன செய்ய போறோம்னு, விடிய வைக்க போறோம்னு எனக்கு அங்கமே கருகுது.
யாருக்கு? உங்களுக்கா?
என்ன செய்ய போறேன், ஏன் செய்ய போறோம்னு.
உனக்கு கருகுதுங்க, எனக்கு உருகுது அப்படியே.
அம்மா நீங்க உருவதி, அம்மா என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
நீ என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
என்கிட்ட நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
நீங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க.
நம்ம ஊர்ல நல்ல கூட்டமா இருக்கு. இந்த கூட்டத்துல எப்படியா நம்ம பொழப்ப பார்த்துருவோம்.
யாரு என்ன அடிவர் என்னாச்சு?
வயிற்ற குத்துது.
வயித்த குத்துது. அதை முட்டை திங்க வேணா சொல்றேன்.
என் பொழப்ப பார்க்க வந்தேன்.
ஏன் என் பொழப்ப தான் நான் பார்க்க வந்தேன்.
அம்மா சரிங்க, என்கிட்ட நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
என் பொழப்ப கெடுத்தது இல்லாம நீங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க.
அம்மா நான் சீசன் தாங்கன்னா ஒரு தொழில் பார்க்குற ஆளு.
யாரு?
நான் இன்னைக்கு நம்ம ஊர்ல நல்லா ஊரா இருக்கு, நல்லா ரசிக்கிற ஊரா இருக்கு, நம்ம சொந்த பந்தம் இருக்கு அப்படின்னு இங்க வந்து நம்ம கலத்தா ஊர்ல எப்படியா நம்ம தொழிலை பார்ப்போம்
நான் தான் சீசன்ல ஒரு சரி.
என்ன தொழில்?
அப்படின்னு அமி குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, பொட்டுல குத்துறது,
ஏய் என்ன அது?
ஏய் ஏய், அதெல்லாம் பொண்ணுல ஊத்துறது என்ன?
என்னது
அம்மா பச்சை குத்துற வேலைக்கா வந்திருக்கேன்.
பச்சை குத்துறது? என்ன?
உங்களுக்கு குத்தணும்னா சொல்லுங்க, குத்திட்டு நான் மட்டும் வேற இடத்துல என்னை கூப்பிட்டு இருக்கான்.
எனக்கு குத்துனா வலிக்கும்.
ஏமா அப்புறம் குத்துனா வலிக்கத்தான் அப்புறம்
நான் பச்சை குத்த மாட்டேன்.
அதெல்லாம் தாங்கணுமா?
அப்படியா?
ஆமாம்மா, எது குத்துனாலும் தாங்கணும்.
தாங்குற முடியாது உங்களுக்கு. நான் எனக்கெல்லாம் தாங்க முடியாது. அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஏங்க தாங்க முடியாது, எதுவும் பிரச்சனை விடாதீங்க.
நீங்க
உங்களுக்கு தேவைன்னா குத்துங்க, இல்லைன்னா என்ன விடுங்க.
உங்களுக்கு
எனக்கு பல இடத்துல வேலை கிடக்கு.
நான் குத்த சொல்லலையே உங்களை.
உங்க சௌரியத்துக்கு நீங்க முதல்ல பேசாதீங்க.
உங்க ஜாவியத்துக்கு நீங்க போய் அங்கிட்டு குத்துங்க.
உங்களுக்கு தான் நீங்க பேச தெரியும், பேசாதீங்க.
உங்களுக்கு தான் பேச தெரியும், பேசாதீங்க கடை வரைக்கும்.
சும்மா வாயில வந்தா தான் பேச்சுன்னு பேசக்கூடாது.
யாரு நீங்க பேசுனா நீங்க பேசணும் ஒழுங்கா.
போடுற போல பொட்டு கலந்து
பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசணும்.
நான் சரியாத்தே நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நானும் சரியா தான் பேசுறேன்.
சடாரும் கொடுத்தேன்னா மடாரும் கேட்கும்.
நான் அப்படி கொடுத்தேன்னா வச்சுக்க எல்லாம் போயிரும் பாத்துக்கிறங்க.
என்ன கல் பூந்துக்கு ஏந்தி கொடுத்தா பையன் முதல்ல.
என்ன ஏய் என்ன என்ன உருட்டுறீங்களா?
ஏ என்ன மிரட்டுறியா? இந்த அரட்டல் விட்டாலும் வேற யார்கிட்ட எடுத்துக்க.
அதை போய் நீங்க வேற யார்ட்டாவது வச்சுக்கிறீங்க.
இங்க இருங்க, சரி போனா போகுது. பொம்பளை பிள்ளைய ஆச்சேன்னு நான் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நானும் போனா போதுன்னா ஆம்பளை சின்ன ஓட்டிக்கிட்டு இருக்கேன்
ஏய் என்ன?
யாரு நாங்களேன்னா உங்க நீங்க ஒரு மாட்டு வண்டி ஓட ஓட்ட முடியாது.
உங்களை தான். ஆமா ஆமா, நாங்க இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளவுதான், குடும்பமே ஒண்ணும் பண்ண முடியாது குடும்பத்துல.
யார் சொன்னது?
யார் சொன்னது?
எங்களை மட்டும் நீங்க குறை சொல்லி வாழாதீங்க. நாங்க இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, உங்களை சுண்டலுக்கோட கூப்பிட மாட்டாங்க.
ஆமா ஆமா, இவன் தான்.
என் தம்பி தான்.
யாரு யார் உங்க தம்பியா?
அம்மா நான் தான் இருப்பேன் என் தம்பி.
அச்சேசல உங்களை மாதிரியே இருக்கிறார்.
அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
யாரு?
கார்த்திகை மாதம் பிறந்துச்சுன்னா அவனுக்கு தான் வேட்டையா இருக்கும்.
ஆமா ஆமா, அவர்தான் சாப்பிடுவாரு.
அத்தாடி அத்தாடி.
நானும் அவனும் நன்றி உள்ளவங்க.
யாரு நீங்க?
ஏ நீ ரெண்டு பேருமா எப்ப அந்த
ஆமாம்மா, இங்க என்கிட்ட நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
ஆ என்கிட்ட நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
நான் எப்பவுமே பெண்களை மதிக்கிறவன்.
நான் எப்போதுமே ஆண்களை மரியாதை கொடுக்குறவங்க.
நீங்க மரியாதை கொடுத்து பேசுற மாதிரி தெரியல.
அப்புறம் எப்படி தெரியுது உங்களை என்னை பார்க்கல?
ஏம்மா இங்க வாயில வந்ததுதான் பேச்சு அப்படின்னு பேசாதீங்க.
ஏன் ஏன் உங்க வேலையை நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க, என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இருங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பார்க்கிறேன். ஆனா வந்தவனா என்கிட்ட நீங்க இடைஞ்சல் பண்ணிக்கிறீங்க.
நீங்க தான் வந்தோடனே என்கிட்ட இடத்தல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
என்னண்ணா இடைஞ்சல் பண்ணு?
நான் போல தானே ஆடி பாடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி, யாரு கருத்தது?
என் வியாபாரத்தை ஏன் வந்து கெடுத்திய? நீங்க தான் வந்து கெடுத்திய.
நானா கருத்தேன்?
ஆமா.
ஏம்மா நான் செவனேன்னு இருக்கேன், நான் கருத்தம்ங்கிறேன்.
ஏய் வியாபாரத்தை கெடுத்தேன்னு சொன்னேன்.
ஏம்மா இதுக்கு இன்னைக்கு தான் உன்னையே நான் பார்க்குறேன்.
ஏய்
திடீர்னு கருத்தம் சொன்னா எனக்கு அங்கமே கரு.
ஐயோ கெடுக்கணும் அந்த கெடுத்தல் இல்லைங்க. ஏங்க என் வியாபாரத்தை பொழப்ப கெடுத்தீங்க, அதான் சொல்றேன்.
ஏன்
வயிற்று பொழப்ப.
எஞ்சருமா என்னமா நீ ஆம்பளை சர்வஜனமா போடா விடாங்கிற?
ஏய் நான் போட வாடான்னு சொல்லவே இல்லையே.
ஏங்க ஏன்டா அங்கிட்டான்னு சொன்னமா தெரிஞ்ச.
இல்ல இல்ல உங்க காதுல அப்படி விழுது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆம்பளைகளுக்கு எப்போதுமே மரியாதை கொடுத்து பேசுவேன் நான்.
யாரு நீங்க?
ஆமா ஆமா
அது பொம்பளை ஆளு. பொம்பளை ஆளு ஆம்பளை ஆளுக்கு மரியாதை கொடுப்பிய.
ஆமா மரியாதை கொடுப்பேன்.
நீங்க மரியாதை கொடுத்தாலும் குடும்பம் அப்படித்தான் குழு குழு குழுன்னு இருக்கும்.
ஆமா நீங்க மரியாதை கொடுத்தா அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும்.
இங்க நாங்க இருந்தா தான் எல்லா வகையிலும் உங்களுக்கு பெருமை.
ஆ யாரு நாங்க இருந்தா தான் எல்லா விதையும் பெருமை.
யாரு உங்களை நாங்க எந்த நேரம் தாலி கட்டுறோமோ அதோட பிடிக்கிற சனி என்ன?
நாங்க. ஆ அப்புறம் எதுல போய் நிற்கும்?
தாலி கட்ட போறதுக்கு முன்னால ஐயர் சொல்லுவாங்க பாருங்க, வேப்புன மாப்பிள்ளை அழைச்சிருவாங்க, வேகமா அழைச்சிருவாங்க, நல்ல நேரம் முடிய போகுதுன்னு.
ஆமா ஆ
அதோட அவனுக்கு நல்ல நேரம் முடிஞ்சு சனியை பிடிக்கிறது தான்.
சரி.
அவன் ஆயுசுக்கு மண்டையில உள்ள ஓர வர மண்டை மண்ணுக்குள்ள வர வர அவன் பாடாப்பட்டு திரிப்பேன்.
ஆ ஆ யார் எங்களை தாலி கட்டுறதுல உங்களுக்கு அதோட பிடிக்குது சனிய?
ஆமாம்மா அம்மா நீங்க என்ன அப்புறம் நீங்க என்னத்தை செஞ்சுருவீங்கன்னு கேட்குறேன்.
ஆ ஏன் நீங்க என்னத்தை பண்ணி கிழிச்சிருவிய?
உங்களை தாலி கட்டி கூட்டிட்டு போகையில மாமியார் வீட்டுக்கு போகையில மகிழ்ச்சியாட்டுக்காரர் பாட்டு போட்டாரு பாருங்க.
ஆ ஆமா
என்ன பாட்டு?
மணமகளே மணமகளே வா வா, மாமியாருக்கு மருந்து வச்சு கொல்லவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீ கொல்லவா. நீ எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறியோ ஒன்று மாமியா தனியாக போயிடுது, இல்லைன்னா மாமியா மருந்தை குடிச்சிடும்.
ஆ
நீங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்காங்களே உங்கள் வர்க்கம் பாப்போம்.
ஆமா. ஆ
இன்னைக்கு உங்கள் வர்க்கமா இல்லை எங்கள் வர்க்கமான்னு பேச்சு பார்ப்போமா?
ஆ பேசி பார்ப்போமே பார்ப்போமே.
பாப்போமா? எங்க உங்கள் வர்க்கத்தெல்லாம் ஓ போட சொல்லுங்க பார்ப்போம்.
அக்கா நீங்க குழவை போடுங்க அக்கா.
அதெல்லாம் போட தெரியாது, முடிஞ்சு
குழவை போட தெரியாதாம்ல.
பாரு, தெரிஞ்சுக்க, ஒரு லட்சணம் தெரிஞ்சுக்க.
சரி நீங்க கை தட்டுங்க அக்கா.
அடியே ஆத்தி
ஆத்தா ஆ உங்க வர்க்கத்தை கை தட்ட சொல்லுங்க.
யாரு என் பங்காளியெல்லாம் எங்க நம்ம ஆளுலாம் ஒரு ஓ போடுங்க, ஒரு கை தட்டு கொடுங்கண்ணே.
ஆ
பாரு என்னதான் இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
ஆ ஏன் அப்பதான் சரிசமா வருதுல்ல சவுண்டு.
என்ன என்ன கொலை ஓட கொலை ஓட சொன்ன?
குழவை போடலன்னா நான் போடுவேன்.
அடாடா நீங்க கொலை ஓட்ட எங்க நீங்க கொலை ஓடுங்க பாப்போம்.
இந்தாரு
குழவை போட்டானா இல்லையா?
தம்பி, நீ கொலை ஒரு மாடு காலைக்கு திரும்ப மாதிரி சரிம்மா.
என்ன குதிரை? ஆ
இந்த இருக்குல்ல எங்க வர்க்கமெல்லாம் எவ்வளவு அமைதியா இருக்காங்க.
ஆமா,
எங்க வர்க்கம் பொறுமையின் பொக்கிஷம்ங்கிறேன்.
எங்க வர்க்கணும் பொறுமையின் பொக்கிஷம் தான்.
எந்த வகையில உங்க வர்க்கம் பொறுமையின் பொக்கிஷம்ங்கிறேனா?
எந்த வகையில உங்க வகையில என்ன பொறுமையின் பொக்கிஷம் சொல்லுங்க.
ஏமா எங்க வர்க்கத்துல ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கங்களேன், 5 வருஷமா இருந்தாலும் அந்த விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டேன்.
ஆமா, யார் நீங்க சொல்ல மாட்டீங்க?
ஆமா, உங்க வர்க்கத்துல ஒரு விஷயத்தை சொல்லுங்க.
யாரு?
தங்கராஜு பொண்டாட்டிய சுப்பிரமணி வச்சிருக்கோம்னு இப்ப சொல்லுங்க, கல் விடியுமுன்னா சிங்கப்பூர், சீனா, துபாய் போயிடும்.
ஆ
அடாடா.
அண்ணா கொஞ்சம் வால்யூம்
ஆமா, உங்க வர்க்கம் மட்டும் என்ன சொல்ல மாட்டாங்களா? காலையில 5 மணிக்கு டீ குடிக்க போவையில தான் பத்த வச்சுங்களா?
அது நல்லா இருக்கு. நிமிர்ந்து பேசுறேன். இன்னைக்கு நாடகத்தில் நடிக்கிறேன், 16 வருஷமா நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
16 வருஷமா? அப்ப நான் தான்.
ஆமா சரிங்க, நீங்க இப்ப சொல்றீங்களே, நீங்க எந்த வேலை பொறுமையின் பொக்கிஷம் நீங்க சொன்னீங்க.
ஆ ஆமா, யாரு நீங்க சொன்னீங்களே?
நீங்க சொன்னீங்க எங்க வர்க்கம் தான் பொறுமையின் பொக்கிஷம்.
யா நீங்க போய் சொல்ல மாட்டீங்களா?
எங்க ஆளுகிட்ட ஒரு விஷயத்தை சொல்லுங்க, கால 3 வருஷமா இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டேன்.
ஆ நீங்க சொல்லவே மாட்டிய.
என்ன ஒண்ணு, ஒரு கட்டிங்க காட்டிலும் கட்டிங்க கூட போச்சுன்னா சுப்பிரமணி கொண்டாட்டியே தங்கராசு நான் தாண்டா வச்சுக்கோம், நாங்களா வாய் விட்டு மாட்டிக்கிடுவோம்.
ஆ அது போட்டா கட்டிங் மட்டும் ஆமா ஆமா, இல்லைன்னா இதை சொல்லவே மாட்டியே நீங்க. காலையில டீ கடைக்கு எதுக்கு போறிய?
என்னதான் இருந்தாலும் எதுக்கு?
டீ குடிக்க போறிய?
ஆ ஆ சரி.
பேப்பர் ஒன்று எடுத்துக்கிறது, அதில் ஒன்று பார்த்துக்கிறது. அடே அவளை நீ தானடா வச்சுக்கிருந்த.
ஆ அம்மா.
ஆமா, அதை நீங்க சொல்றது.
ஆ
ஆ நாங்க அப்படிலாம் இல்லை, நாங்க சொல்லவே மாட்டோம்.
ஆ அம்மா அம்மா, எங்க ஆம்பளை ஆளுகெல்லாம் சண்டை ஓட்டாங்கன்னா அப்பவே அடிச்சிருவேன், வெட்டுவேன், குத்துவேன், நோத்தாமான்னு சொல்லிட்டு வேலையை அன்னைக்கே முடிச்சிருவேன்.
நீங்களாம் தப்பு தப்பா பேசாதீங்க. பொம்பளை பிள்ளை என்னைக்கு நாங்க மரியாதை. ஆ சரி, யா நான் எங்க இருக்கேன்?
உங்க ஒர்க்கும் அப்படி இல்லை. கல பைப்புல தண்ணி பிடிக்கல, லேசா குடம் மட்டும் இடிச்சிடட்டும்.
ஆ
கல இந்த ஊரு பிரசிடண்ட்டை நீ தான் வச்சிருக்க, டீ கடைக்காரனே நீ தான் பைக்கில் ஏறி போனேன், திடு திருன்னு போனேன், நான் முடு முடுன்னு பார்த்தேன்
ஆ ஐயா
சரி.
அப்படின்னு உங்க ஆயுசுக்கு மண்டை உள்ள வர வர பேசுவிய.
நாங்க அப்படி பேச மாட்டோம்.
என் பங்காளி அன்னைக்கே பேசிட்டு அன்னையோட வேலையை முடிச்சிருவேன்.
ஆ நீங்க எப்படி பேசாதீங்க.
நீங்க சொல்லாதீங்க. உங்களெல்லாம் எந்த நேரத்தில்
10 மாசம் 10 மாசம் சுமந்து பேக்கிறோமே, அது யாரு? பொம்பளை தானே.
அடாடா போமா கிட்டு, நீ எதுக்கடுத்தாலும் 10 மாதம் சுமந்து புள்ள வத்தேன் புள்ள வத்தம்ங்கிற.
ஆ சரிதான் போங்க அங்கிட்டு. ஆமா, அப்புறம் 10 மாசம் அப்புறம் 3 மாசத்துல சுமந்து பேப்பாங்க.
என்ன நீ 10 மாதம் சுமந்து இப்படியான்னு கேட்குறேன். அம்மா நீங்க 10 மாதம் சுமந்த முறையே 10 மாதம் நாங்க எவ்வளவு சிரமப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க சிரமப்பட்டது ரொம்ப பேருக்கு தெரியும் தான்.
அம்மா நீங்க 10 மாதம் சுமந்து புள்ள வத்தம் பெருசா பேசுறிய, நீ 10 மாதம் சுமந்ததுக்கே நீ பெருசா பேசுறிய.
ஆமா. ஆ
நான் 18 வருஷமா சுமந்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்றது?
அது என்ன வைர சாலையா அது?
நீ என்னவோ இவ்வளவு விஷயம் பேசுற. உங்களை எந்த நேரத்தில் குடும்ப தலைவி ஆக்கினாங்களோ ரேஷன் கார்டில் எங்க மோரை வச்சுவிட்டு உங்க மோரையை கொண்டு போய்.
ஆ ஏன் உங்க முகரையில ரேஷன் கார்டில் போட்டா வச்சால உங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்களா காசு?
அம்மா இந்த இருங்க, அப்பெல்லாம் நாங்கள் வந்து ரேஷன் கார்டில் நாங்கள் குடும்ப தலைவராக இருந்தோம்.
1000 ரூபாய். ஆமா.
அப்போ ரேஷன் கடையில் எல்லா சாமானும் கிடச்சிச்சு.
சரி.
உளுந்து பருப்பு எண்ணெய் பாசி பருப்பு மண்ணெண்ணெய் அந்த எண்ணெய் இந்த எண்ணெய்னு கிடச்சிச்சு.
ஆ சரி.
உங்கள் மோரே கொண்டாங்கி வச்சாங்க 5 வருஷமா.
ஆ
மண்ணெண்ணையே காணோம்.
எதுக்கு?
கேளு அட்டே அக்கா, மண்ணெண்ணெய் இப்போ பார்த்துருக்கலாக்கா என்ன கலர் இருக்குன்னு கேளு.
மண்ணெண்ணெய் இல்லைன்னா அதுக்கு என்ன?
எங்கள் வர்க்கம் இருக்கையெல்லாம் எல்லாமே உளுந்து பருப்பு எல்லா எண்ணெயும் கிடச்சிச்சு.
ஆ உங்க போட்டோ வைக்கல எங்களுக்கு கொடுத்தாளா 1000 ரூபாய் காசு?
உங்கள் வர்க்கம் உடைய இருந்துச்சு. யாரு உங்களுக்கு பணம் கொடுக்குறோம்னு சொல்லாதீங்க.
1000 ரூபாய் கொடுத்தாளா? ஆ
என் பங்காளி அம்பிட்டு பிராந்தி பாட்டில் 15 ரூபா கூட கொடுக்குறாலும் உங்களுக்கு 1000 ரூபா ஏறுது கிரிச்சு கிரிச்சுன்னு.
ஆமா ஆமா,
இல்லைன்னா நாங்கள் கரைச்சி கரைச்சின்னு தண்ணியை குடிச்சு பிராந்தி கம்மாய்களை கலக்க வேண்டியது.
எங்க அப்படி ஏறுது? எங்க இருப்பதுப்பா?
ஆ
அதானே
எங்க அப்படி ஏறுது?
சரிங்க, ஏன்னா உங்களுக்கு தான் இதான் பேச தெரியும், பேசாதீங்க.
உங்களுக்கு தான் பேச தெரியும், நீங்க பேசாதீங்க.
சரிங்க, உங்கள் பொழப்ப நீங்கள் பாருங்க, என் பொழப்ப நான் பார்க்குறேன்.
உங்க பொழப்ப நீங்க பாருங்க, என் பொழப்ப நான் பாக்குறேன்.
இந்த இடத்துல நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், பழங்கள் வியாபாரம் பார்த்துக்கிட்டேன்.
என்ன வியாபாரம் அப்படி பார்க்குறியா? உங்கள் பழங்கள் வியாபாரத்தை சொல்லுங்கள் முதல்ல.
எடுத்து விடுமா.
இழந்த பழம் இழந்த பழம், இது செக்கச்ச வந்த பழம், இது தேனாட்ட என்னைக்கு பழம்,
இது தக்காத்த வந்தவள தேடாத எனக்கு பல்ல.
இது எல்லாரும் வாங்கும் பழம், இது இலைக்கிட்டு பிறந்த பழம். எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்தா சைஸ் இல்ல, இம்மா பரிசு பாத்தியா? கைக்கு அடக்கம்மா, நீ பிடிச்சு பார்த்து வாங்கம்மா.
நல்ல அடக்கம், நல்ல வாட்டம்.
இருக்குது உள்ள இருக்குது உள்ள இச்சு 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 இச்சு.
அம்மா நீங்கள் எழுந்த பழம் வைக்கிறீங்க, நான் என்ன வைக்க தெரியுமா?
ஆமா, நீங்க என்ன விற்கிறீங்க?
புளியம்பழம்.
புளியம்பழமா? கொட்டை.
புளியம்பழம். அம்மா புளியம்பழம் புளியம்பழம்,
அம்மா புளியம்பழம் புளியம்பழம்,
கொட்டை எடுத்த பழம்,
இது கொட்டை எடுத்த பழம்,
எங்க பழம் கோணலாக இருக்கும் பழம்,
எங்க பழம் கோணலாக இருக்கும் பழம்.
கையில் பிடித்தால் வளவல் என்று இருக்கும் பழம்,
அப்படியா தம்பி?
பொந்தை கண்டால் ஒபக்கன்று போகும் பழம்.
பொந்தை கண்டால் ஒபக்கண்டு ஓடும் பழம்.
அம்மா நான் புளியம்பழம் வைக்கிறேன், நீங்க ஏந்த பழம் வைக்கிறீங்க, நான் புளியம்பழம் வைக்கிறேன். இதே பெட்டிக்காரர் வச்சிருக்க பழம் என்ன பழம் தெரியுமா?
அது என்ன பழம்?
அதுதான் இருதலை முனிய.
இருதலை முடியுமா?
ரெண்டு பக்கமும் படம் எடுக்கும்.
ஆமா, ரெண்டு பக்கம் படம் இருக்குமே.
படம் எடுத்த பாத்துறாதிய மிரண்டுருவிய.
ஐயா, அந்த பாம்பு கிட்ட நான் போகவே மாட்டேன்.
இது மிருதக்காரர் வச்சிருக்க தெரியுமா?
அது என்ன பழம்?
அது கண்டம் கருவே.
கண்டங்கருவையா?
ஆள்தான் அப்படி போட்டுச்சுன்னா கண்ட
போட்டுச்சுன்னா போ.
போட்டுச்சுன்னா
கண்டமா வைக்கணும்.
அத்தாடி நான் போக மாட்டேன்.
இது ஆல்ரவுண்டு கார் வச்சு தெரியுமா?
அது என்னது?
அது கொம்பேரி முக்கேன்.
கொம்பேரி முக்கானா?
அதில் போடச்சுக்கிட்டு படம் எடுக்கும். இது தாளக்கார வச்சுக்கிட்டு தெரியுமா?
அது என்னது?
அது தண்ணி சாறு.
அது ஒண்ணும் பண்ணாதே.
ஐயா ஐயா அப்படி சொல்லாதீங்க, அது விஷம்.
ஆ பேசமா.
ஆள் தான் அப்படி படம் எடுத்துச்சுன்னா படார்னு கொத்திப்புறேன்.
ஐயா,
நான் வச்சிருக்கேன் தெரியுமா?
நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
கடல் பாறை.
அது என்ன கடப்பாறை?
நாங்க தொண்டி, நாங்க கடல்லே தான் இருப்போம். புதுக்கோட்டை பக்கம் போயிட்டோம்னா கடப்பாறையா மாறிடுவோம்.
அப்படியா?
அடி சீவி சிறுக்கரத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிரி சிரி கடுத்து சிங்காரி பொட்டு வச்ச
அம்மா மாமா
அம்மா வாமா
அம்மா வாமா வாமா
அம்மா வாமா வாமா,
அம்மா ஒரு தடவை வாமா.
எனக்கிட்ட ஒரு தடவை வாமா.
அண்ணே உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருக்கேன். இப்போ நான் வாமாங்கிறேன், நீங்களும் கூப்பிடுறிய.
தம்பி நான் பின்பாட்டியா?
ஆ, நீ பின்பாட்டு மாதிரி தெரியல. உன் பாட்டு தான் மைக்கு முன்பாட்டில் போய்கிட்டு இருக்கு. இப்போ எனக்கு தான் எனக்கு பின் வாங்குது. அம்மா நெடுந்தூரம் போக வேணாம், நினைச்சபடி நடக்க வேணாம்.
ஏன் நடு தூரம் போக வேணாமா, நினைச்சு கூட பார்க்க வேணாம்.
அரிய கம்மக்கரை ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறியாடி பொண்ணாத்தா.
கம்மாக்கர ஓரத்தில் கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறியடி சின்னாத்தா.
அரிய கம்மக்கரை போடுற கம்மக்கரை
கம்மாக்கர ஓரத்தில் கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறியடி சின்னாத்தா. போடுற
வாகான ஆல மரம் ஆல மர
ஏ வாகாமே ஏ ஆலமரம், இப்ப ஆலமரம் ரொம்ப ஆலமரம் இழுக்குமா கருகிற என்ன நானே தானே நானே. நல்லா ஒட்டி போடு பாரு.
அரிக்கருமேக கூந்தலுக்கும்
அடிக்காரி மேக கூந்தலுக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கோ
கால் கொலுசு சத்தத்துக்கு
அடிவடிவான வடிவாலகி
எனக்கு வடியாம வடியுதடி.
இந்த நேரம் வடியுமுங்க.
எந்த நேரம் வடியும் இங்க?
அடி சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்கதி வீட்டுக்குள்ள.
தட்டுல தட்டுல கிளம்பி பாடு தக்கரை வீட்டுக்குள்ளே. சீக்கிரம் நல்லா அடிச்சுக்க.
மச்சம் பேரு மதுரே பாரு எதிரே
மச்சான் பேரு மதுரே, நின்னு பாரு எதிரே,
ரெக்க கட்டி பறந்து வரும் குதிரே.
ரெண்டு காலு குதிரை.
மச்சம் பேரு மதுரே ரெண்டு காலு.
ரெண்டு காலு குதிரை.
அடி காரைக்குடி பக்கத்திலே கழனி வாச ஊர் இருக்கு.
காரைக்குடி பக்கத்துல கழனி வாசல் ஊருக்கே.
அந்த கழனி வாச பக்கத்திலே
அந்த கழனி வாச பக்கத்திலே
சுப்பிரமணி டீ கடை இருக்கு.
சுப்பிரமணி டீ கடை இருக்கு.
அங்கே 2 போண்டா 10 ரூபா உனக்கு வேணுமா?
2 ரூபா 10 ரூபா உனக்கு வேணுமா?
உனக்கு பக்குவமா வாங்கிட்டா நானும் தரட்டுமா?
பக்குவம்மா வாங்கி தார நானு வரட்டுமா?
2 போண்டா 10 ரூபா உனக்கு வேணுமா? உனக்கு பக்குவமா வாங்கிட்டா நானும் தரட்டுமா?
2 ரூபா உனக்கு வேணுமா? உனக்கு 10 ரூபா வாங்கித்தார் எனக்கு வேணுமா? போடு சொல்ற. ஆமா, நல்லா நல்லா ஒட்டி போடு.
நான் போறேன்னா நீ ரெடியா இருக்க.
நான் விட்டடிச்சுக்க போட்டு தழைக்கிறேன்.
விட்டோம்னா போச்சு, பெட்டிக்கார அவ்வளவுதான்.
அது அது
எப்ப எப்பன்னு தான் இருக்கா பெட்டிக்கார
அடி மன்னாரு நான் மன்னாரு,
மன்னாரு மன்னாரு
மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓரமா உட்கார்ந்துகிட்டு
உட்காந்துக்கிட்டு
பீ வேலை சொன்னாரா?
நண்டு பிடிக்க சொன்னாரு.
நீ நண்டு குடிக்க சொல்ற, அவன் பீ வேலை சொல்ற.
ஐயா.
மன்னாரு நான் மன்னாரு, மைமையுள்ள மன்னாரு.
மன்னாரு மன்னாரு மன்னாரு.
மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. ரகுற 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 இல்ல இல்ல மாப்பிள, ஏ மாப்பிள, ஏ
தகிட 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 தகிடதான்.
போறாளே போறாளே பெரியரோடு சிறியரோடு
போராலே புரியாலே விரியாடி போராரே.
மாம்பழம் மாம்பழம் என்பாலே அல்கோவா சேலத்து மாம்பழம் என்பாலே மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா வருத்த மீன் எதுக்கு அழைக்குதுமா? வருத்த மீன் எதுக்கு அழைக்குதம்மா?
மாம்பழம் வைக்கிற கண்ணமா உன் மனசுக்குள்ள என்னமா?
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.